வணக்கம் மக்களே, welcome back to K O views B B review. காலைல நேற்று நைட்டு கொஞ்சம் வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் படுத்தேன். படுத்துட்டு சரி காலையில் எழுந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படி, ப்ரோமோ பார்த்துட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தா சண்டை, காலையில் நடந்த சண்டை. அப்படியே ட்விட்டர் பக்கம் உடனே போயிட்டேன். போயிட்டு என்னதான் என்னதான்டா நடந்தது அப்படின்னு பார்த்தோம். பார்த்ததில் எனக்கு என்ன புரிய வந்ததுன்னா, இந்த விஷயத்தில் திவாகர் மேலே நியாயம் இருக்குது. ஏன்னா இந்த இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டென்ட்டுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா திவாகர் இருக்கிறதுனால. ஏன்னா அவர் எது சொன்னாலும் கண்டென்ட் ஆயிடுது, எப்படி சொன்னாலும் கண்டென்ட் ஆயிடுது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டையின் தொடக்கம் ட்ரெய்லரில் என்ன போட்டாங்க, இவர் படிக்கலையான்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க உடனே கோவப்படுறாங்க. எஃப்ஜே வந்து கத்து சு கத்துறாரு, அப்புறம் கமருதீன் கத்துறாரு. இதுதானே போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையாக என்ன நடந்ததுன்றதை முழுசாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதோட ஸ்டார்டிங் என்னென்னா, திவாகர் வந்து உள்ளே போயிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். வேலை செஞ்சுட்டு வரும்போது இவங்க பார்வதியை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. ஆரோராவும் ரம்யாவும் உள்ளே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, திவாகர் இருக்காரு. அப்படி சொல்லும்போது இவர் போகும்போது என்னடா இது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வர்றதை விட கேவலமாக போய்கிட்டு இருக்கு, கண்ட்ரி ப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இவர். இது ரொம்ப ஜென்ரலான காமெடி. இது it is not directed towards any one. அங்கே உட்காந்துருக்க ரம்யாவையோ இல்லை அரோராவையோ யாரையுமே பார்த்து டைரக்ட் பண்ண முடியாது கிடையாது. அவர் அவரோட பாணியில் ஒரு ஜோக், நான் ஒரு கண்டென்ட் பண்ணால் எப்படி பண்ணுன்றதால அவர் ஒரு பண்ணிட்டு போறாரு, அது அவரோட அவரோட விஷயம். ஆனால் ரம்யா ட்ரிகர் ஆகுது, ரம்யாவுக்கு ட்ரிகர் ஆகுது. சரி கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்னா என்னன்னு சிம்பிள் அரோராவை கேட்குறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, கண்ட்ரி அது கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் இல்லை கண்ட்ரி ப்ரூட்ஸ், அப்போ அப்படின்னா என்னென்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இவங்களே முட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. அவங்களா அவங்களா சொல்கிறாங்க. ஆரோராவும் அதுக்கு முழுசாக மீனிங் தெரியாமல் ஆமா அப்படின்றாங்க, முட்டாள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்ட்ரி ப்ரூட்ஸ்னால் நாட்டுப்புறத்தான், இவ்வளவுதான். ஸோ இந்த நாட்டுப்புறத்தான ஒரு இழிவான சொல்லன்னு கேட்டால் கிடையாது, அது அவங்களோட கேரக்டர், அவங்க என்னென்னன்றது அதான் கண்ட்ரி ப்ரூட்ஸ், கண்ட்ரி ப்ரூட்ஸ் சொல்லுவாங்க. அவர் கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அந்த காமெடியில் வடிவேல் காமெடியில் வர மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. ரம்யாவால் தான் எழுந்து போயிட்டு அப்படியே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படி படிச்சிருக்கியான்னு கேட்டது திவாகர் கேட்ட மாதிரி போட்டிருக்காங்களே, ஆனால் மொத முதல்ல போன உடனே படிச்சிருக்கியான்னு கேட்டது ரம்யா. ரம்யா தான் திவாகரை பார்த்து படிச்சிருக்கியா, நீ படிச்சவன் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அப்போ அப்போல்லாம் எவனுக்குமே கோவம் வரல, பிரவீனுக்கு கோவம் வரல, எவனுக்குமே கோவம் வரல. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இதை பாருமா நான் இதை மாதிரி வடிவேலு காமெடியில் இந்த ஃப்ரெண்ட்ஸ் காம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வர காமெடி மாதிரி நம்ம நிலைமை என்னடா இவ்வளோ கேவலமாக போச்சு கண்ட்ரி ப்ரூட்ஸ் அப்படிங்கிறத தான் அவர் சொன்னார். ஆனால் இவங்க அந்த கண்ட்ரி ப்ரூட்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு அது எப்படி நீ என்ன சொல்லுவ, அது எப்படி இங்கே ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்கோம் எங்களை பார்த்து எப்படி அவர் தெளிவாக சொல்றாரு. ஆர்ஆர் என்ன சொல்கிறாங்க, நான் அதை பெருசாக அஃபென்ஸ் எல்லாம் எடுத்துக்கல, அவர் எங்களை எங்களை டே அவங்களும் சொல்கிறாங்க அவரும் சொல்கிறாங்க. அதாவது இதை ரம்யாவும் இதே தான் சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வரும் அது எப்படி சொல்லிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுமே சொல்கிறாங்க. அப்போ இது தெரிஞ்சே ஒரு கண்டென்ட் ஆக்கப்பட்ட விஷயம். ஸோ இதை பார்த்துட்டு அது எப்படி ப நீங்கள் இதை பார்க்குற வியூவர்ஸுமே இதை பார்த்துட்டு எப்படி கண்ட்ரி ப்ரூட்ஸ்னு சொல்லலாம், எப்படி படிச்சிருக்கியான்னு கேட்கலாம் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு வர்றாங்க. ஜாலியாக கண்டென்ட் இவங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க, கண்டென்ட் கிரியேஷனை நம்ம ஜாலியாக பார்த்துட்டு போவோம். ஸோ அடுத்த விஷயம் என்ன ஆகுதுன்னா, இதை இவங்க சோசியலாஜிக்கலாக கொண்டு போகிறாங்க. எப்படின்னா, இவர் இப்படி சொல்லிட்டாரு, நான் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, என்னை படிக்க வைக்க யாருமே இல்லைன்ற மாதிரி அவங்க அவங்க மேலே பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு கட்டத்தில் போக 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 இவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, ரம்யா கத்துறாங்க, சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. இவர் ஒரு தரப்பை எக்ஸ்பிளைன் பண்றாரு, எப்பா நான் அது மாதிரி சொல்லல பாப்பா, நீ யாரை பார்த்து சொன்னேன்? அவர் யாரை பார்த்துமே சொல்லி, அவர் ஜென்ரலாக ஒரு காமெடி காமெடியை மேக் பண்ணிட்டு போறாரு. அப்படி இருக்கும்பொழுது அப்ப அப்புறமா என்ன சொன்னார், நான் என்னையே சொல்லிக்கிட்டேன், அது எப்படி உங்களே சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதெல்லாம் நியாயமற்ற செயல். ஒருத்தரை டார்கெட் பண்றாங்க. அவர் ஈஸியாக ஒரு வீக்கில் ரெண்டாவது வீக்கில் போறவர். அவரை வந்து திவாகர் வந்து ஒரு வீக்கில் ரெண்டு வீக்கில் போயிடுவார். ஆனால் இவங்க க நிற்க நிற்க கண்டென்ட் கிரியேட் பண்ணி இவரை சுற்றியே கண்டென்ட் கிரியேட் பண்ணி அவரை நிற்க வச்சிருவாங்க இருக்கு. ஏன்னா இன்றைக்கி நடந்தது டோட்டல் கார்னர். அது போல் I appreciate Parvathy. So how Parvathy handle the entire situation வந்து உண்மையிலேயே சூப்பர். ஏன்னா நான் நேற்று நான் பெரிய அளவில் பார்வதி மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சேன். ஒரு இடம் நடக்கும்போது அங்கே அவங்க டாமினேட்டடாக தெரியணும், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப அநாயகமாக பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப மெச்சூர்டாக முதல்ல அவர் சொல்கிறதை கேட்கலாம், முதல்ல அவர் சொல்கிறதை கேட்கலாம். நான் இன்னொரு பார்ட்டியோட தரப்பை கேட்கறதுக்கு எல்லாரையும் ஒரு புஷ் பண்ணாங்க. So I appreciate Parvathy. நான் திரும்பி அதான் சொல்கிறேன், எனக்கு பார்வதி மேலே சொந்த விதமான எந்த கருத்து வெறுப்பும் எதுவுமே கிடையாது. அந்த சுச்சுவேஷனில் அவங்க என்ன பண்ணுறாங்க அதில் என்னோட ஒப்பீனியன் என்ன, அவ்வளோதான். ஸோ அதே தான் திவாகர் மேலே நேற்று தப்பான ஒப்பீனியன் தான், இன்றைக்கி அவர் சரி, இன்றைக்கி அவர் அவர் பண்ண அவர் மேலே எந்த தப்புமே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸோ இது எலிவேட் இது அப்படியே போ போய்கிட்டே இருக்கு. அங்கேருந்து பிரவீன் உடனே என்னது பேட் வேர்ட்ஸா அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் இங்கேருந்து திரும்பி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்ல அது மாதிரிலாம் ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க, அது மாதிரி எதுவுமே நடக்கலை. உடனே அது ஏன் ரைட்ஸ் ஏன் ரைட்ஸ் அப்படின்னு பிரவீன்ராஜ் வராரு. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன், பிரவீன்ராஜ் கொஞ்சம் மந்த சூ மண்டை சூடு இருக்காரு, டக்கு டக்குன்னு ட்ரிகர் ஆவார், ஒருத்தர் மேலே டார்கெட் பண்ணா டார்கெட் பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு நான் சொன்னேன். அதே தான் இன்றைக்கி நடந்தது. So I think I am good in I am good with my அனாலிசிஸ்ன்னு எனக்கு தோணுது. ரம்யா ஜோவுமே சொன்னேன், அவங்க she is being sharp, ஒரு வார்த்தையை விட மாட்டாங்க, ஒரு வார்த்தை வந்து டக்கு டக்கு டக்குன்னு பிடிக்கிறாங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு ரம்யா பண்ணது தப்பு. சி அவங்களுக்கு வந்து அவங்களோட ஒரு பர்சனல் ட்ராமா இருக்கலாம். எல்லாருமே சொல்கிற வார்த்தையை அவங்க பர்சனலாக எடுத்துக்கிட்டு நீ என்ன ஹர்ட் பண்ணதான் சொன்ன அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு. முதல்ல அதான் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு இன்டென்ஷன், இம்பேக்ட். திவாகரோட இன்டென்ஷன் உன்னை ஹர்ட் பண்ணணும்னா கிடையவே கிடையாது. அங்கே அவர் ஒரு காமெடியை போட்டு நான் எனக்கு வந்து ப்ரோமோவில் வருவேனா இல்லை வந்து நான் இந்த ஒன் ஹவரில் வருவேனான்றதுக்காக அவர் ஒரு ஒரு மேட்டரும் பண்ணுறாரு. அவர் பண்ணலன்னா சொல்ல, அவர் பண்ணுறது ட்ராமா தான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது கம்ருதீன் வர்றாரு. இப்போ எல்லாரும் வருமே, எல்லாருமே பேச்சு மேலே பேச்சு மேலே பேச்சு மேலே போட்டு போடுறாங்க. அதன் பிறகுதான் என்ன ஆகுதுன்னா இவங்க இவர் இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ரம்யா இருமா அப்படின்னு இப்படி இப்படி பண்றாரு. அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, இருமா அப்படின்னு கத்துறாரு. கத்துனோடனே ரம்யா ஜோ அதுக்கு நாலு மடங்கு கத்த ஆரம்பிச்சு, அது எப்படி கத்துவா அது எப்படி கத்துவா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது, அம்மா படிச்சிருக்கீல நிறுத்துமா அப்படின்னு சொன்னார். படிச்ச பிள்ளை தானே நிறுத்துமா அப்படின்னு இருக்கு. இல்லை படிச்ச பிள்ளை தானே இல்லை ப படிச்சிருக்கியா அப்படின்னு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அவள் தானே வார்த்தை சொல்லியாச்சு. ஆனால் முதல்ல யார் கேட்டது? ரம்யா ஜோ. ரம்யா ஜோ தான் நீ படிச்சிருக்கல அப்படின்றது கேட்டது. நான் உங்களுக்கு என்னால் வீடியோ அட்டாச் பண்ண முடியாது, ட்விட்டரில் போய் பாருங்கள், நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது.
இப்படி போகும்போது ஆள் தான் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, சுத்து போட்டாங்க. அது எப்படி நீ படிச்சிருக்கேன்னு கேட்பா, அது எப்படி இவங்க உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, எனக்கு படிக்க வைக்க யாருமே இல்லை அப்படின்னு இவங்க ஒரு எமோஷனல் ஜோனுக்கு போயிட்டாங்க. நான் அதை சரி தப்புன்னு சொல்ல வரல. அந்த இடத்துல அவர் உன்னோ நீ படிச்சிருக்கியா, உன்னோட ஏழ்மையையும் உன்னோட இல்லாமை இல்லாததையும் சுட்டி சுட்டி காட்டி தான் பேசினாரான்னு கேட்டால் கிடையாது. அங்கே அவரோட இன்டென்ஷன் அம்மா வெளில சொல்றாரு, அதை இன்னொரு இடத்துல பார்வதி கேட்கும்போது சொல்றாரு, அதுக்கு வர. அப்படி இருக்கும்போது உடனே எஃப்ஜே வந்து கிட்ட இவ்வளோ கிட்டத்தில் இங்கே இருக்கிறனா இங்கே வந்து நின்று பேசுகிறான். அவர் ஜென்ரலாகவே பாடி இப்படி கையை நீட்டி பேசுறது இப்படி தானே பேசுவார். அப்படி பேசும்போது ஏன் கையை நீட்டி பேசுற, ஏன் கையை நீட்டி பேசுற, ஏன் மேலே கை வைக்கிறேன்ட்டு இவன் வெட்டிடுவான் அப்படின்னு பேசிட்டு போறான். எப்படி வெட்டிடுவான்றது எப்படி சரியா வாங்க, வெட்டிடுவான்றது நோக்கி யாருமே பெருசாக கேள்வி கேட்கல. போட போட பெரிய கேஸ் ஆகிட அவனை ப்ரொடெக்ட் பண்றாங்க. தப்பு வெ வெட்டிடுவேன் படிச்சிருக்கியான்னு கேட்டது எந்த அளவுக்கு தப்பு, வெட்டிடுவேன்னு சொல்றது அஃபென்ஸ். போன வாட்டி அந்த இவ யாரு நம்ம இந்த ரேப்பர் நிக்சன் நிக்சன் வந்து சொருகிடுவான்னு சொன்னதுக்கு பெரிய எந்த அளவுக்கு பெரிய வெளில இதுவாச்சுன்னா இவர் வெட்டிடுவேன்னு சொல்றாரு. இவர் யார் வெட்டிடுவேன்னு சொல்றதுக்கு அந்த ஆட்டிடியூட் ஓவரா இருக்கு எஃப்ஜேக்கு. நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டேவும் சொன்ன ஆட்டிடியூட் ஓவரா இருக்கு, என்டர்டெய்னர் தான், பட் ஆனால் ஆட்டிடியூட் ஓவரா இருக்குன்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி ஆட்டிடியூட் ஓவரா தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கம்ருதீன், ஐயோ என்னடா எல்லாரும் கண்டென்ட் ஸ்கோர் பண்றாங்க, நம்ம கண்டென்ட் ஸ்கோர் பண்ணல அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அவரை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அவர் போறாரு, அதாவது அவர் விலகி போறாரு அந்த சண்டையில இருந்து. அவர் போக போக அவரை நிறுத்தி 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 பேசுறாங்க. அப்போ அவர் கையை உதறாரு. கையை உதட்டி அப்பா உடுப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போற மூவ் பண்றவரை இருந்து பேச வைக்கணும்னு ட்ரை பண்றாங்க அவங்க எல்லாருமே. நீங்க அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த வீடியோவோட இன்டென்ஷன் என்னன்னு புரிஞ்சிடும், ஓகேவா? அப்படி பேசும்பொழுது இவருக்கு என்ன க என்ன எதுக்கு என் கையை உதறன்ட்டு இப்படி தள்ளுறாரு கம்ருதீன். அப்போ எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிடணும்னா கம்ருதீன் எல்லாரும் திட்டணும்ல, ஆனால் என்ன பண்றாங்கன்னா கம்ருதீனை தனி இப்படி பண்ணாதடா, கேஸ் ஆயிடுண்டா, தப்பாயிடுண்டா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதன் பிறகு பாரு வந்து வச்சு செஞ்சுட்டாங்க நான் கம்ருதீனை. அதே அந்த அந்த டைம்லேயே இவர் திவாகர் வெளில போனோன்னே பா பார்வதி வந்து அவங்கள வச்சு செஞ்சுட்டாங்க. ரம்யா ஒரு பக்கம் எமோஷ்னலாக ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இன்புட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேஸ்ட். ஏன்னா ரம்யா பண்ணது வாண்டடாக போய் சண்டை எழுதாங்க, வாண்டடாக கண்டென்ட் பண்ணாங்க. இதில் அவங்க தப்பு சரின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இவங்க வந்து திவாகரை ஃப்ரேம் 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 பண்ண பார்க்குறாங்களா, அதை தப்புன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்க சரி, நீங்கள் உங்களை கேமராவில் தெரிய வச்சுக்கிறீங்க ஃபேர், ஏன்னா அதுக்கு தான் உள்ளே வந்திருக்கீங்க, மக்களோட சப்போர்ட் தேவை, எல்லாம் சரி. ஆனால் இந்த இடத்துல இன்னொருத்தரை பலிகடாவாக்கிட்டு நீங்கள் அதை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா எனக்கு எனக்கு அதில் பெரிய உடன்பாடு இல்லை. நீங்கள் you want your content to be done, you do it yourself, don't make others pray for it, ஓகேவா? அதனால இந்த இந்த விஷயத்தில் எனக்கு திவாகர் மேலே தான் சரி, ரம்யா பண்ணது தப்பு, ரம்யா ஓவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க அந்த விஷயத்த. அதன் பிறகு அந்த எஃப்ஜே வந்து வெட்டிடுன்னு சொல்றதா இருக்கட்டும், கம்ருதீன் வந்து அவரை தள்ளி விடுறதா இருக்கட்டும், தள்ளி விட்டுட்டு ஏன்னா அவர் ஸ்டார்டிங்லேயே திவாகர் ஸ்டார்டிங்லேயே சாரிமா அப்படின்றவாரு.
ஸ்டார்டிங் அந்த ஒரு three to three to four மினிட்ஸ்லேயே அவர் சாரின்னு சொல்லிடுவார். ஏன்னா இந்த சண்டை எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நிமிஷம் அரை மணி நேரம் போகுது ரூம்குள்ளேயே. அதன் பிறகு வெளில போயிட்டு ஒரு விஷயம் நடந்தது. ஸோ இப்படி நடக்கும்பொழுது ரொம்ப ஓப்பனாக தெரிஞ்சது எனக்கு, நான் கேமராவில் வரல, நேற்று பெரிய அளவில் சண்டை போடல, திவாகர் கூட மட்டும்தான் நம்மளால் சண்டை போட முடியும்ன்ட்டு தான் இந்த சண்டை நடந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சபரி வந்து முடிச்சு வைக்க பார்க்குறாரு. சொன்னல சொல்யூஷனு, அவர் என்ன பண்ணாருன்னா கட் பண்ண விடுறாரு. அந்த கட்டிங்குமே சரியான சொல்யூஷன் இல்லை. ஏமா நீ என்ன சொல்லிட்டியோ தெளிவாக சொல்லு, பொறுமையாக சொல்லு, அதை சொல்லி முடிச்சுட்டு நீ அடுத்த நகரு அப்படிங்கிறது தான் சரியான சொல்யூஷனாக இருக்கு. அவர் கட் பண்ணிட்டு கத்தாத, பேசாத. அவர் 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 மோட் ஆஃப் சொல்யூஷன் தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுவுமே இந்த வீட்டுக்கு சரியாக வராது, அவருக்கு நிறைய எதிரிகளை சம்பாதிக்கும். But he is proactive, I appreciate that. He is proactive in solving a situation or defusing a situation. நேற்றுமே அதை தான் சொன்னேன், இன்றைக்குமே அதை சொல்கிறேன். He is good in defusing a situation, but இங்கே he failed. ஓகேவா? அடுத்த விஷயம் அப்படியே வெளில போகிறாங்க. அவர் பார்வதி கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. அப்படி பேச போகும்போது சுற்றி போட்டு எல்லாருமே வந்து கலாய்க்கிறாங்க. யார்? கம்ருதின், எஃப்ஜே எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரியே ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் பண்ணிக்கிட்டு கம்ருதின் கம்ருதினை கூப்பிட்டு சிங்க்ளேர், அரோரா சிங்க்ளேர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க. நீ பண்ண தப்பு, நீ இப்படி பண்ணது தானே எல்லாருக்கும் தெரிஞ்சுது, அவர் கையை உதறது யாருக்காவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டு அவருக்கு உஷார்படுத்தாங்க. நேற்றும் இந்த மாதிரி பர்சனலாக போனார், இங்கேயுமே பர்சனலாக ப போகிறாங்க. ஓகேவா? இன்றைக்குமே அந்த இவர் கம்ருதின் வந்து பர்சனலாக ஏதோ ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை இப்போதைக்கு. பர்சனலாக ஏதோ ஒரு விஷயம் சொன்னா நீ இப்போ திருப்பி நீ பர்சனலாக இருக்கலாம், வெளில நடந்தது நீ வெளில என்ன வேணா என்ன வேணாலும் பேசியிருக்கலாம், அதெல்லாம் இங்கே பேச அது மாதிரி ஏதோ ஒன்று சொன்னார். அப்படி சொன்னதுக்கு நீ பர்சனலாக வெளில வெளில நடந்ததையும் பேசுகிற, எல்லாருமே சொன்னாங்க, நீ வெளில நடந்ததை ஏன் பேசுகிற, இங்கே நடந்ததை பற்றி மட்டும் பேச அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவர் என்ன போய் சாரி கேட்கன்ட்டு ஒரு ஒரு பாடி லாங்குவேஜில் போய் சாரி கேட்டார். அது சாரியே கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திவாகர் வந்து முதல்ல ஏமா நான் தெரியாமல் சொல்லிட்டேமா சாரின்னு முதல்ல சொன்னார். ஆனால் அந்த ரம்யா ஜோ விடலை. ஓகேவா? அது எல்லாரும் ஓவர்லாப் பண்ணி ஓவர்லாப் பண்ணி அந்த சாரியே கேட்கலன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஓகேவா? அதன் பிறகு நான் பார்வதி கிட்ட பேசணும் அப்படின்னு பார்வதி கூப்பிட்டு அவரோட அவரோட பக்க நியாயத்தை சொல்ல பார்க்குறேன். ஏன்னா யாருமே அவர் பக்க நியாயத்தை கேட்கறதுக்கு ரெடியாகவே இல்லை. அப்படி வரும்போது சுத்து போட்டு எல்லாரும் வந்து இது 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 இந்த கானா வினோதெல்லாம் எப்பா ஜீரோ கண்டென்ட்டுங்க. ஜீரோ கண்டென்ட் அவர் பேசுறதுல ஒரு அர்த்தமே இருக்காது, எதுவுமே இல்லை. இது இது அதாவது எது இந்த கல்யாண வீட்டிலலாம் போனீங்கன்னா எதுவுமே பண்ணாம அதை பண்ணு இதை பண்ணு இங்கே பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, கானா வினோத் அவர் தான் கல்யாண வீட்டில் சூப்பர்வைசர். ஆனால் எதுவுமே பண்ண மாட்டார். இதை பண்ண கட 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 அவ்வளோதான். அதுதான் கானா வினோத். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ருதின் கம்ருதின் எல்லாரும் வான் பண்ணி அமிச்சிட்டாங்க, ஒழுங்காக போயிடு, நாங்கள் பேசுறது கேட்கணும். அதற்கப்புறம் திவாகர் அவர் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னார். அப்போ அந்த நீங்கள் ஏன் படிக்கலை, நீ படிச்சிருக்க அப்படின்னு ஏன் கேட்டேன்னா நாகரிகமாக பேசல, ஏன் கத்தி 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 பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யாஜோ கத்தி கத்தி தான் பேசினாங்க. திவாகர் நார்மலாக பேசும்போது ரம்யாஜோ கத்தி கத்தி பேசினாங்க. அதன் பிறகு திவாகர் ஹையான ஏமா பேச விடுமா என்னம்மா அப்படின்னு தான் சண்டை வந்தது. படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டது, படிச்சிருக்கியான்னு கேட்டது நாகரிகம்.
அப்போதான் என்ன நம்ம அதை படி படிக்கிற படிக்கலன்றதுலேயே நாகரி நாகரீகம் அநாகரிகம்ன்றது மனிதன் வகுக்கப்பட்டது. அதில் சோசியலாஜிக்கலாக ஃபிலாசபிக்கலாக பேசணும்னா படித்தவங்க எல்லாரும் நாகரிகமானவங்களும் இல்லை, படிக்காதவங்க நாகரிகமற்றவங்களும் இல்லை. நாகரிகம்ன்றது அன்னன்னைக்கு மனித ம மனித பரி பரிணாமத்துக்கு ஏற்ப அன்னைக்கு இருக்க விஷயங்களை அடாப்ட் பண்ணி போகிறது தான் நாகரிகம். நான் இன்றைக்கும் வந்து முன்ன முந்தின நாள் பண்ணதை பண்ணோன்னா அது அந்த நாகரிகத்துக்கு சரிப்பட்டு வராத விஷயம், அதனால அது அநாகரிகம், அவ்வளவுதான். அநாகரிகம்னா தப்புன்றது கிடையாது, அந்த இடத்துல அது சுச்சுவேஷனால அங்கே சூட் ஆகலை, அவ்வளோதான் விஷயமே தவிர்த்து. அப்புறம் வந்து இந்த அப்நார்மல்னு சொல்றாரு இல்லையா, அது எல்லாரும் தப்பு தப்பு தப்பு, நீங்கள் எப்படி அப்நார்மல்னு சொல்லுவீங்க? ஏன்னா கெமி பண்ணுறதும் கெமியும் உள்ள வந்து ஒரு கோல் போட பார்த்தாங்க, அப்நார்மலாக பண்ணாத போமா அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்கள் ஏன் உள்ள வரீங்க? பிரவீன்ராஜ் இந்த சண்டையில் இருக்கிறவங்க வாண்டடாக இந்த இந்த சண்டை இந்த விஷயத்தில் என்ன தெரிஞ்சுக்கலாம், யார் யாரெல்லாம் வானபியாக சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விக்கல் விக்ரம்லாம் உள்ளே வரல, அவருக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் இவங்க கண்டென்ட்டுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, இல்லை அவர் நேச்சுரலாகவே எந்த சண்டைக்கும் போக மாட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் துஷார் வந்து போய் திவாகருக்கு அட்வைஸ் பண்ணுறான், டேய் என்னடா இது, நீ எதுவுமே பண்ணல, பண்ணுறவங்களையும் பண்ண விட மாட்டேற, சரியாகவும் பண்ண மாட்டேற, போயிட்டு அட்வைஸ் சொல்கிறன்ற பேரில் அவரோட சைடு இப்பயும் அவரோட சைடே கேட்க இவங்களுக்கு தயாராக இல்லை. ஸோ இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, ஏய் நான் நான் சொல்கிறத கேட்கணும், நான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு பிரச்சனை இல்லை, சி அவருமே நான் சொல்கிறத கேட்கணும் தான் பண்ணுறாரு. ஆனால் பிரச்சனை இல்லை, அவர் ஒரு ப்ரைம் பார்ட்டி, இன்னொரு ப்ரைம் பார்ட்டி, நீங்கள் இவங்களோட பார்ட்டை மட்டும் கேட்டு சண்டை போடுறீங்க, அப்போ இவங்களோட பார்ட்டை கேட்கணும், கேட்கல. இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. திவாகருக்கு எப்பவுமே இந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னடா நீ திவாகர் பிஆராக கேட்டீங்கன்னா எட்டு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க சேனல், எனக்கு யாராவது பிஆர் பதவி தருவாங்களான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதுதான் நடந்தது, இது வரைக்கும் இதான் நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் ஷூட் பண்ணுற வரைக்கும் இதுதான் நடந்தது சொல்லியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கப்புறம் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் ப்ரோமோ டூ ஒன் த்ரீ அதோட சந்திக்கிறேன். பபாய்.